என்று தன்னோடு மட்டுமே வைத்துக் கொண்டு பாதுகாத்த செல்வம் அல்லாவுடைய பாதையில் செலவழிக்காத செல்வம் ஏழை எளியவர்கள் பாதிக்கப்பட்டு கையேந்தி வரும் பொழுது கொடுக்காத செல்வம்

அந்த செல்வங்கள் எடுத்து வரப்பட்டு நரகத்திலே போட்டு காய்ச்சி அந்த காய்ச்சி கொண்டு வரப்பட்ட அந்த செல்வத்தை அல்லாஹுத்தாலா ஜிபாவுகும் வசுனோவுகும் வலுகூரும் அவனுடைய முதுகிலும் அவனுடைய விழாப்புறங்களிலும் சூடு கோடிங்கள் அந்த செல்வத்தை கொண்டு என்னுடைய அடியார்களுக்கு பயன்படாத செல்வம் ஜகாத்து கொடுக்கப்படாத செல்வம் அதற்காக வேண்டி ஓடி ஓடி உழைத்து இவ்வாறு